வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பேசக்கூடிய டாபிக் ரொம்ப பிடிச்ச டாபிக்ங்க. அதாவது பெண் குழந்தை. அதாவது பெண் குழந்தை அப்படின்னாவே வெறுத்த ஒரு காலம் போய் பெண் குழந்தை தான் வேணும்னு ஆசைப்படுற காலமாக மாறி போயிடுச்சு இல்லைங்களா? ஆணுக்கு பெண் நிகரானவள் கிடையாது. அதாவது ஆணை விட சிறந்தவள் தான் பெண். பெண் வயிற்றில் பிறந்து பெண்ணையே மணந்து பெண்ணோட துணை கொண்டு வாழ்பவனே ஒரு ஆண் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா உண்மையாகவே சொல்கிறேங்க, அதோட மகிழ்ச்சி வேறு எதுலேயுமே கிடையாது. பெண்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ பார்க்குற காலத்தில் பார்த்திங்கன்னா பெண் பிள்ளைகள் வந்து நிறைய சாதனை படைச்சிட்ருக்காங்க. அதாவது இன்றைக்கி இம்பார்ட்டண்டான டாபிக், எனக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ வரைக்கும் தலைப்புக்குள்ளாரே வரல. மகள் என்பவள் தாயாகிறாள். அதாவது மகள் எந்த இடத்துல தாயாக மாறுறான்னு பாருங்கள். ஒரு அதாவது ஆரம்பத்துலேருந்தே ஒரு கஷ்டப்படுற குடும்பத்தில் பிறந்த பெண் குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்னா அதோட மனநிலை வந்து பக்குவப்பட்ட மனநிலையில் இருக்குங்க. இந்த இடத்துல இவ்வளோ கஷ்டம் இருக்குது, நம்ம நம்ம அம்மாட்ட இதை கேட்டால் நம்ம அம்மாவால் வாங்கி கொடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற சூழ்நிலையை பக்குவப்பட்டு குழந்தைங்க வளர்கிறாங்க. உண்மையாக சொல்ல போனோம் அப்படின்னா தான் அம்மா படுற கஷ்டத்தை குழந்தைங்க பார்க்கும்போது, அதாவது யார்கிட்ட போய் நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்கிறது, இந்த சொசைட்டியில் நம்மளுடைய பிரச்சனைகளை கேட்டு கைத்தட்டி சிரிக்கிற உலகம் இல்லைங்களா? அப்போ யார்கிட்ட நம்ம சொல்லி அழணுங்கன்னு நினைக்கும்போது அந்த இடத்துல ஒரு கடவுள் நமக்கு கை காட்டின நபர் தான் பெண் குழந்தைங்க. அந்த பெண் குழந்தைகிட்ட நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்லும் பொழுது நமக்கு ஆறுதலாகவும் மகிழ்ச்சியான விஷயங்களையும் ஞாபகப்படுத்துவா அந்த குழந்தை. அந்த இடத்துல மகள் என்னவா மாறுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாயாக மாறுறா. ஒரு தாயிட்ட இருந்து எவ்வளவு அரவணைப்பு கிடைக்கும். ஒரு பிரச்சனை நடக்குது, நம்ம அம்மாட்ட சொல்லி அழும்பொழுது அந்த இடத்துல என்ன ஆறுதல் கிடைக்குமோ அதை அந்த பெண் குழந்தை நமக்கு கொடுக்குறாங்க. அதாவது அந்த இடத்துல மகள் தாயாக மாறுகிறாள். பக்குவப்பட்டு வளர்ந்த பெண் குழந்தை எந்த சூழ்நிலையிலையும் நான் அந்த தாயோட மனதை புரிஞ்சுட்டு அவங்களோட சூழ்நிலையை புரிஞ்சுட்டு எதையுமே ஆசைப்பட்டு கேட்காதுங்க. அந்த குழந்தைக்கு அந்த தாயால் வாங்கி கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஏக்கம் மட்டும்தாங்க இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை நம்ம அம்மாவோட மனசு கஷ்டப்படும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தாயாக மாறி நிற்கிறா. அப்படிப்பட்ட பெண் குழந்தைகளை போற்றி மகிழ்வோம்னு நினைக்கிறேன் நான். அதாவது பெண் குழந்தைகளை தூற்றி கொண்டு இருக்கும் இவ்வுலகத்தில் பெண் குழந்தைகளை போற்றி வாழ்வோம் என சொல்லி வாழ்க வளமுடன் என வாழ்த்தி முடிக்கின்றேன். வாழ்க வளமுடன்.